விஜய்ன்றது ஒரு ஒரு நடிகர், நடிகர்ன்றப்ப வந்து நடிகர்ன்றப்ப ஒரு கூட்டங்கள் வரத்தான் செய்யும். ஓட்டா மாறுறது எல்லாமே மக்களோட மனநிலையை பொறுத்தா இருக்கு. ஆஹ் பாதி பேர் வந்து ர- ரசிகன்ற இதுக்காண்டி வராங்களே தவிர இது ஓட்டா என்னன்றது இனிமே எலெக்ஷன் வச்சு தான் நம்ம கணிக்க முடியுமே தவிர, அடுத்து வரும் இப்பதான் மொ- முதல் எலெக்ஷன் சந்திக்கிறாரு. இது சந்திச்சதுக்கு அப்புறம் என்னன்றது அதுக்கப்புறம் தான் தெரியுது ஓட்டா இல்ல ரசிகரோட கூட்டமா என்னன்னு அதுக்கப்புறம் தான் கணிக்க முடியும்.
ம்ஹ்ம். ஆஹா.
நாங்க நாற்பது வருஷம் மேல வர இருக்காங்கன்னா மாநாடு எப்படி நடக்குது, எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றத பாக்குறதுக்காண்டி பாதி பேர் வந்திருக்காங்க தவிர இது ஓட்டா என்ன நம்ம அதை வச்சு நம்ம இது பண்ண முடியும்.
ஆஹா. சரி.
விஜயகாந்துக்கு அஹ், திருமணத்தை இதை காட்டிலும் பயங்கரமான கூட்டங்கள்லாம் வந்துச்சு. அதுவே நம்ம அவரை அவரை சீட் எடுக்க முடியல. அவர் அந்த கூட்டத்தை பார்த்தா அவர்லாம் அடுத்து சிஎம் ஆவாருன்னு கூட நம்ம நினைச்சோம். ஆனால் அது ஆக முடியல. அதனால நம்ம அதை வச்சு நம்ம கணிக்க முடியாது.
ம்ஹ்ம்.
கொள்கைகள் வந்து நல்லா தான் இருக்கு. ஆனால் நல்லா இருந்தாலும் அவர் இது அதை அமல்படுத்துறாருன்றதை நம்ம ஜெயிச்சா அவர் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் அதை நம்ம பார்க்க முடியும்.
விஜயோட கொள்கை. ம்.
அவர் வாய்ப்பு கொடுக்காம நம்ம கொள்கை கொள்கைன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. சீமான் ஒரு கொள்கை சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் வாய்ப்பு கொடுக்காம நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஆஹஹ.
அவர் சொல்றாரு, நான் அதை பண்ணு, த- த- விவசாயிகளை காப்பா காப்பாத்துவேன், நிறைய கொள்கைகள் சொல்றாரு சீமான். அவருக்கு வாய்ப்பு நம்ம கொடுக்க என்ன?
ம்ஹ்ம்.
அது மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தாலே வாய்ப்பு கொடுத்தா யாருமே அவ கொள்கையை கரெக்டாக சொல்றாங்க என்னன்னு தெரியும்.
சரி.
நம்ம என்ன எல்லாருக்குமே ஒரு வ- வர இப்போ நியூ ஜென்ரேஷனுக்கு வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். இது.